Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பயுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது மனம் என்கின்ற மனதை குறித்ததான ஒரு பதிவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். உங்க ம உங்க மனசை எப்படி பிரபஞ்சமா மாத்துறது அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நான் உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். அதாவது இது ஒரு அற்ப அபூர்வமான ஒரு நிகழ்வு தான். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில எழுபது சதவீதம் பிரச்சனைகள், நோய்களாக இருந்தாலும் பிரச்சனையாக இருந்தாலும் வருவதற்கு காரணம் உங்கள் மனம்தான். உங்கள் மனம் எல்லா நோய்களுக்கு எல்லா நோய்களையும் எதிர்க்கிறதும் அதை சீர்படுத்துறதும் எல்லா வேலையும் அதான் பார்க்குது. சில நோய்களை அனுமதிக்கும் அனுமதிக்குது, எல்லாமே அதான் பண்ணுது. அப்போ உங்கள் மனம்தான் உங்கள் உலகம், உங்கள் மனம்தான் உங்கள் ஆரோக்கியம், உங்கள் மனம்தான் உங்கள் நோய். நீங்கள் உங்கள் மனதோடு வாழ்ந்தால் நீங்கள் ஒரு குடுவைக்குள் வாழ்கிறீர்கள் என்று அர்த்தம். இதான் யதார்த்தம். அந்த யதார்த்தத்தை உங்களால் உணர முடியாது, தெரியவும் தெரியாது. நீங்கள் எல்லா வித மனதையும், அதாவது சமூகம், தனிப்பட்ட இன, கலாச்சார, சொந்த மனதையும் தூக்கி போட்டா மட்டும்தான் அந்த யதார்த்தத்தை உண்மையை நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அதன் பிறகுதான் மனம் பிரபஞ்சம் ஆகிறது. பிறகு உங்கள் மனம் பிரபஞ்ச மனமாகிறது. இதுதான் உங்கள் சொந்த மனம் உங்களிடம் இல்லாத போது உங்களுடைய மனம் பிரபஞ்சமாகிறது. இது எப்படி நம்ம செய்யறது, இது எப்படி புரிஞ்சுக்கிறது? அதாவது நம்முடைய மனம் நம்முடைய நம்முடைய மனம் நம்மக்கிட்ட, அதாவது நாம் நம்முடைய மனதுக்கிட்ட மாட்டிட்டு இருக்கிறோம். நம்முடைய சுய, அதாவது மனோவசியத்துக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறோம். இதுக்கு தான் HYPNOTISM, மிஸ்மரிசம் மிஸ்மரிசம் தேவை. அதான் HYPNOTISM மிஸ்மரிசம்னா என்ன அப்படின்னா, அது ஒரே மூணு விஷயம் தான். அது உங்க ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், மூணே மூணு விஷயம் தான். இந்த கிளினிக்கல் ஹிப்னாசிஸ் இதெல்லாம் எதுவாக இருந்தாலும், ஸ்ட்ரீட் ஹிப்னாசிஸ், பிறகு என்டர்டைன்மெண்ட் மேஜிக் பண்ணுற ஹிப்னாசிஸ், இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை, ரொம்ப ஈஸி, கொஞ்ச நேரத்தில் கற்றுக்கலாம். ஆனால் நாம் அந்த மனோவசியத்துக்குள் மாட்டிகிட்டு இருக்கிறோம்ல, அதுலேருந்து வெளியே வரணும். அதுலேருந்து வெளியே வர்றது தான் ஹிப்னாசிஸுடைய முதல் ஒரு தன்மை. நம்முடைய எல்லா விதமான உளவியல் காரணத்திலேருந்து முழுமையாக வெளியே வரணும். அந்த அதாவது எல்லா பிரச்சனைகளுமே உளவியல் ரீதியாக இருக்குது. காரணம் உடலும் மனமும் ரெண்டல்ல. உடலில் உள்ள பகுதிகள் மனம், உடல், மனதில் வெளி வெளிப்பகுதி. அதனால் உடல் உடல் வந்து ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் ஆகுது, துவங்குது. எது ஏன்னா மனதிற்குள்ள அப்பதான் நுழைய முடியும். அதே தான் அந்த பக்கமும் இந்த பக்கமும். அப்போ அந்த மனதில் துவங்கி உங்களுடைய உடலுக்குள்ள நுழையுது. அது எந்த பிரிவு பிரிவும் இல்லை, அதில் எந்த இறுக்கமும் இல்லை. அதனால தான் எல்லா பிரச்சனையும் ரெண்டு மு முனைகள் வந்து இருக்குது. அதை அந்த மனசு மூலமாக உடல் மூலமாக சமாளிக்க முடியும். இது வந்து இது இதை வந்து கரெக்டாக பண்ணோம்னா, நம்ம ஹிப்னாசிஸ் மிஸ்மரிசை கரெக்டாக கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அதை நம்ம பழக்கத்துக்கு கொண்டு வந்துடலாம். நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளையும் உடல் சார்ந்தது, மனம் சார்ந்தது எப்படின்னு நமக்கு எல்லாம் நம்மளே புரிஞ்சிக்க முடியும். அப்போ தான் நம்ம உடலுக்கு நம்ம நாமளே நாமளே சிகிச்சை கொடுத்து நாமளே வெற்றி வெற்றியாளராக மாறலாம். ஸோ அப்போ விஞ்ஞான ரீதியாக இதை இதுக்கு நம்ம வந்தோம் அப்படின்னா அற்புதமான பலன் நமக்கு கிடைக்கும். உதாரணம், கிளினிக்கல் ஹிப்னாசிஸ் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா Healing நம் நம்ம நாமளே சரிப்படுத்திக்கலாம், அடுத்தவங்களை குணப்படுத்தலாம். நம்முடைய மனசை பற்றி நம்ம தெரிய வரும். மனசை மனசை பற்றி முழுசாக புரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து வெளியே விடுபடுவோம். யார் யாரெல்லாம் விடுதலை அடையணும் ஆசைப்படுறீங்களோ வாங்க, நான் உங்களுக்கு தாராளமாக சொல்லிக் கொடுக்குறேன். ஏன்னா என்னுடைய குரு சாமி கண்ணு சமணன் அவர்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு விஷயத்தை தான் இப்போ நான் உங்க கூட பகிர்ந்துட்டு இருந்தது. அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு விஷயம்தான். முதல்ல உடல் தான் எல்லாத்துக்கும், மனம் தான் எல்லாத்துக்கும் காரணம். அந்த நுழைவை மண்டபத்துக்குள்ள மொத்தமாக நம்ம வந்து உள்ள போய் மனதுக்கும் உடலுக்கும் ரெண்டாக பிரிக்கிறதுக்கான வழிமுறையை நம்ம செய்யணும். மிஸ்மரிசம் வந்து வெறும், அதாவது HYPNOTISM வந்து வெறும் ஒரு விஞ்ஞானபூர்வமாக இருக்கிறது மட்டும் இல்லை, ஆதி காலத்துலேருந்து இருந்துட்டு இருக்கு இன்னைக்கு வரைக்கும். ஆனால் அது அதை வந்து HYPNOTISM மிஸ்மரிசம் சொல்ல சொல்லலை யாரும். அதுக்கு பிறகு நம்முடைய மிஸ்மர் அவர்கள் வந்த பிறகு தான் அது ஒரு வைத்தியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கு முன்னாடிலேருந்து அது வேற ஒரு தன்மையில் அது நம்பிக்கையாக பல பேர் இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அந்த விஷயத்தை எப்படி முழுசாக நம்ம கற்றுக்கிட்டு அதுலேருந்து வெளியே வர்றது அப்படின்ற ஒரு விஷயத்த நான் பயிற்சியாக எடுக்கிறேன். விருப்பம் உள்ளவர்கள் மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் கீழே இருக்கும். என்னோட number seven zero one double zero five four six one nine. So ம மறக்காமல் நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். யாருக்கு வாய்ப்பு இருக்கிறதோ உங்களுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஏன்னா இப்போ இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னா நான் உங்களை புரிஞ்சுக்கணும். நான் உங்களை புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா என்னால் சொல்லித்தர முடியாது. ஸோ அதுக்கு நான் உங்க கூட கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணால் தான் நான் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ நான் உங்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ தான் அதிலிருந்து முழுமையாக வெளியே வர முடியும். ஸோ ரெண்டாவது, மிஸ்மரிசம் HYPNOTISM என்பது ஒரு ஆர்ட். இந்த ஆர்ட்டை நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா பல வகையில் அது நமக்கு உபயோகப்படும். நம்முடைய வாழ்க்கையிலையும் உபயோகப்படும். நம்ம அடுத்தவங்களுக்கும் ரொம்ப உபயோகம் உள்ளவர்களாக இருப்போம். இது ரொம்ப கஷ்டமா, ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா அப்படிலாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸி. கொஞ்ச நாளில் வந்துடும். மிஞ்சி போனால் ஒரு பதினேழு நாள், பதினேழு ப பதினஞ்சு நாள், பதினாறு நாள் போதும். அதனாலே வந்துடும், உங்களுக்கு முழுசாக வந்துடும். அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு ரெகுலராக ஃபாலோ பண்ணால் நம்ம இந்த லைஃப் ஸ்டைலை கொண்டு வந்துட்டால் போதும், அது நமக்கு வந்துடும். ஈஸியாக அந்த அவேர்னஸ்குள்ளே வந்துடுவோம். எல்லா விஷயத்தையும் வெற்றியாளராக மாறிடுவோம். எந்த ஒரு இப்போ ஒரு எக்ஸாம்பிள், ஒரு இடத்துக்கு போகிறோம், அங்கே போய் வின் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதை நமக்கு நம்மளால் முடியாமல் முடியல, அதை நம்ம செல்ஃப் நம்ம ஹிப்னாசிஸ் பண்ணி தானாகவே நம்மளை சரி படுத்திட்டு அங்கே போய் நம்ம வெற்றி அடையலாம். இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். உடல் ரீதியாக, மன ரீதியாக, எதுவாக இருந்தாலும் பயன்படுத்த முடியும். உண்மையாக ஆத்மீக ரீதியாக விடுதலை அடையணும், ஆன்ம ரீதியாக விடுதலை அடையணும்னா இதை நீங்கள் உண்மையாகவே அதில் இருக்கக்கூடிய ஆழத்தை கற்றுக்கணும். அந்த ஆழம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆழத்தை கற்றுக்கிட்டோம்னா நம்ம ஈஸியாக வெளியே வந்துடுவோம். Thank you very much. அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you very much. நன்றி. யாரெல்லாம் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க, முழு உள்ளத்தோடு இருக்கிறவங்க மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.